S D T U தொழிற்சங்கத்தின் சார்பில் மே தினத்தில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. மே ஒன்று தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு மத்திய சென்னை மாவட்டத்தின் கோவிந்தப்பா ஆட்டோ ஓட்டுநர் கிளையின் சார்பாக கொடியேற்றுதல், நீர்மோர் வழங்குதல் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட துணைத் தலைவர் இளங்கோ தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் ஜாவித் முன்னிலை வகித்தார். மாவட்ட பொருளாளர் வெங்கடேசன் வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக எஸ்டிபிஐ கட்சியின் மாவட்ட பொதுச் செயலாளர் சலீம் ஜாபர் மற்றும் மத்திய சென்னை மாவட்ட செயலாளர் பாண்டித்துரை ஆகியோர் கலந்து கொண்டு மே தின பேரணியை தொடங்கி வைத்து தொழிலாளர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பின்னர் எஸ் டி டி யு தொழிற்சங்கத்தின் கொடியேற்றி ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்கள். மே ஒன்று உழைப்பாளர்கள் தினமாக கொண்டாடும் இந்த நாளில் கோடை வெயிலின் தாக்கத்தை தணிக்கும் வகையில் பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கி சிறப்பித்தனர். இதில் எஸ் டி டி யு தொழிற்சங்கத்தின் மாவட்ட இணைச் செயலாளர் சரவணன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பைசூர் ரகுமான், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் முருகன் மற்றும் மாவட்ட கிளை நிர்வாகிகள், எஸ்டிபிஐ கட்சியின் துறைமுகம் தொகுதி செயலாளர் உசேன், தொகுதி துணைத் தலைவர் அஜார், தொகுதி இணைச் செயலாளர்கள் ரஹமத்துல்லா மற்றும் யாசின், எஸ் டி டி யு முன்னாள் மாவட்ட தலைவர் காஜா மொய்தீன் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
உழைப்பாளர் ஒற்றுமை ஜிந்தாபாத். பேரணி இது, பேரணி இது, மே தின பேரணி இது. உழைப்பாளர் உரிமை ஒற்றுமை, தமிழகத்தின் நிறுவனங்களில் தமிழக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வேண்டும். தடை செய், தடை செய். ஆட்டோ ஓட்டுநரை பாதிக்கும், ஆட்டோ ஓட்டுநர் பாதிக்கும், டாக்ஸி ஓட்டுநரை பாதிக்கும், டாக்ஸி ஓட்டுநர் பாதிக்கும். ராபிடோ செயலை தடை செய், ராபிடோ செயலை தடை செய்.
மே ஒன்று தொழிலாளர் தின நிகழ்வை ஒட்டி கோவிந்தப்பா கிளையின் சார்பாக இன்று காலை சரியாக பதினோரு மணி அளவில் தொழிலாளர் தின நினைவு கொடியேற்ற நிகழ்ச்சி மற்றும் மோர் வழங்கும் நிகழ்ச்சி கோவிந்தப்பா கிளை சார்பாக இங்கே நடைபெற்றது. இந்த நிகழ்விலே மிக சிறப்பான ஒரு முறையிலே ஏற்பாடு செய்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். மே ஒன்று தொழிலாளர் தினம் என்பது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதாம் ஆண்டு தொழிலாளர் தின சட்டத்திற்காக உயிர் நீத்த தியாகிகளை நினைவு கூறும் வண்ணமாக இந்த தின தினத்தை நாம் கொண்டாடி வருகின்றோம். இந்த தினத்திலே தொடர்ந்து தொழிலாளர்களை நசுக்கக்கூடிய பாசிச ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய தொழிலாளர் திருத்த சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தியும், மேலும் தொழிலாளர் எட்டு மணி நேர வேலை திட்டத்தை நசுக்கக்கூடிய திட்டத்தை மாற்றக்கூடிய பன்னெண்டு மணி நேர வேலை திட்டத்தை கொண்டு வரக்கூடிய சட்டத்தை ஒன்றிய பாஜக அரசாங்கம் செயல்படுத்த முனைகிறது. இதை திரும்ப பெற வலியுறுத்தியும், மேலும் ஓலா, ஊபர், ராபிடோ போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர்களின் அடிவயிற்றில் அடிக்கக்கூடிய இந்த செயலியை உடனே தடை செய்ய வலியுறுத்தியும், பன்னெண்டு வருடமாக மீட்டர் கட்டணத்தை உயர்த்தாத அரசாங்கம் மீண்டும் இந்த மீட்டர் கட்டணத்தை உயர்த்த உயர்த்த கோரியும், சுங்கச்சாவடிகள் தொடர்ந்து காலாவதியான நிலையிலே நாற்பதுக்கும் மேற்பட்ட சுங்கச்சாவடிகள் தமிழகத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த சுங்கச்சாவடிகளை உடனே இழுத்து மூட வலியுறுத்தியும் இந்த மே தினம் சார்பாக நாங்கள் தமிழக அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.